வணக்கம். நாளை, அதாவது சனிக்கிழமை பதினைந்தாம் தேதி தண்ணீர் மாநாடு நடக்கவிருக்கிறது. தண்ணீர் மாநாடு எதுக்காக நடத்துகிறோன்னா, தண்ணீருக்கு எந்த சென்ஸும் கிடையாது, தண்ணீருக்கு அண்ணன் சொல்கிறது புரியாது, ஏன் நாம் அழுறது கூட அதுக்கு தெரியாது அப்படின்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் இயற்கை நமக்கு அருளிய பெரும் ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி உடல்ல வந்து இரத்த நாளங்கள்ல ரத்தம் எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணுமோ, அதே மாதிரி பூமி தாயின் இரத்த நாளங்கள் ஆறு, குளம், ஏரி, அடுத்ததாக சின்னதாக சின்னதாக ஓடுகின்ற கால்வாய்கள், இது எல்லாமே பூமி தாயின் இரத்த நாளங்கள். இந்த ஆறு, குளம், ஏரி ஆகிய இரத்த நாளங்கள்ல எப்பவும் தண்ணி இருந்தாதான் பூமி தாய் உயிர்ப்போட இருக்க முடியும். பூமி தாய் உயிர்ப்போட இருந்தாதான் நாம உயிரோட இருக்க முடியும். ஏன் இந்த தண்ணீரின் அவசியத்தை ஒரு மின்னல் வேகத்துல, அதாவது தேர்தல் களம் பார்த்து பாஞ்சிட்டு இருக்க நேரத்துல, தேர்தல் நெருங்கி வர நேரத்துல தண்ணீருக்கான தேவைக்கு ஒரு மாநாடு போட்டு நாம ஏன் சொல்றோம்? இது நிறைய விமர்சகர்கள் வந்து இது வந்து ஒரு தேவையில்லாத செலவு, தேவையில்லாத மாநாடு அப்படின்னு விமர்சிக்கிறதா கேள்விப்பட்டேன். விமர்சிக்கிறவங்க அப்படி விமர்சிச்சுட்டு தான் இருப்பாங்க. இது வந்து ரெண்டு உத்தி தான். அதாவது ஒரு சாதுரிய விவேகம் கொண்ட ஒருவ ஒருத்தரால தான் இப்படி சிந்திக்க முடியும். நீங்க சொல்ற அதே தேர்தல் அரசியல், தேர்தல் களம், தேர்தல் பரப்புரையும் இந்த மாநாட்டுல இருக்கும். ஒவ்வொரு மாநாட்டிலையும் அந்த மாநாட்டின் முக்கியத்துவம் பேசப்படும். அது ஏன்னா அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அன்னை கையில எடுக்கிறதுனால இவையெல்லாம் உயிர்ப்போட இருந்தாதான் நாம உயிரோட இருந்து அரசியல் பண்ண முடியும், ஒரு நல்ல அரசின் கீழே வாழ முடியும் அப்படிங்கிற உண்மையை உரைக்கும் விதமா ஒவ்வொரு உயிர் ஜீவாதாரத்தை பத்தி அவர் வந்து வகை வகையா பிரிச்சு அஹ் பேசுறாரு, மாநாடு போடுறாரு. அதுல அவர் அரசியல் தான் பேசுறாரு. தேர்தலை நோக்கிய பயணத்துல உள்ள தேர்தலுக்கான வியூகத்துல ஒன்னாதான் அதையும் வச்சிருக்காரு. ஒரு ஒரு ஞானியால தான் இவ்வளவு பெரிய திட்டமிடலை பண்ண முடியும். தண்ணீர் தேவையை பத்தி மக்களுக்கு விழிப்புணர்வையும் கொண்டு வரணும். தண்ணீர் தேவைக்காக தண்ணீருக்காக நாம எவ்வளவு பழி வாங்கப்படுறோம், தண்ணீருக்காக நாம எவ்வளவு பரிதவிக்கப்படுகிறோம், பரிதவிக்க வைக்கப்படுகிறோம், எவ்வளவு வந்து இதை சுற்றிய ராஜ சூழ்ச்சிகள் எப்படியெல்லாம் நடக்குது, எவ்வளவு அரசியல் சூழ்ச்சிகள் இதுல நடக்குது, எப்படி நம்மை ஆண்ட அரசுகள் இதுவரைக்கும் ஏற்கனவே ஆண்டு சென்ற அரசுகள் எல்லாம் இந்த தண்ணீரை வைத்து நமக்கு துரோகம் விளை விளைவித்திருக்கிறது. கமிஷன் கரப்ஷன்ங்கிற பெயர்ல கார்பரேட்டுகளுக்கு தண்ணீரை தார வார்த்து நம்ம முதுகுல எப்படியெல்லாம் குத்தி இருக்கு, இவர்கள் எப்படியெல்லாம் ஆஹ் வாக்காளர்களாகிய நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஒரு ஊசி முனை அளவு கடு அளவு கூட நம்மளை பத்தி யோசிக்காம வாக்குக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு நம்முடைய ஆதார தேவையான இந்த நீரை பெரிய பெரிய கார்பரேட்டுகளிடம் கொடுத்து நம்முடைய நிலத்தடி நீரை காலியா வச்சிருக்காங்க. நம்மளே குடங்குடமா கார்ல குடங்களை ஏற்றி கொண்டு போய் தண்ணீர் பிடிச்சிட்டு வர்ற அளவுக்கு நம்மளை வந்து ஏமாத்தி வச்சிருக்காங்க. இதுல உள்ள அரசியல் சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறத புட்டு புட்டு வைக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தலைப்புகள்ல அண்ணன் மாநாடு போட்டுட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து தன்னுடைய தேர்தல் நிலைப்பாடையும் பரப்புரையும் அதுல பண்றாங்க. நான் வந்தா தண்ணிக்காக என்ன பண்ணுவேன், நான் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வாக்களிச்சீங்கன்னா, என்னை முதல்வர் ஆக்குனீங்கன்னா நான் இந்த தண்ணீர் தேவையை எப்படி பூர்த்தி செய்வேன், நான் இதெல்லாம் பாதுகாத்து உங்களுக்கு எப்படி ஒரு நல்ல ஒரு குடிமக்களை ஆளும் ஒரு அரசனா என்னை நிரூபிப்பேன் அப்படின்னு தேர்தல் பரப்புரை தான் செய்யறாரு. உங்களுக்கு தான், நீங்க தான் இயற்கையையும் வாழ்வியலையும் அரசியலையும் பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க. ஆனா உண்மையாகவே வாழ்வியல், இயற்கையியல், அரசியல் இந்த மூணும் இணைந்துதான் ஒரு பூமி சுற்றும், ஒரு பூமியாக நிலையாக ஒரு உயிர் அதுல வாழ முடியும். அரசியலை தவிர்த்துட்டு இந்த ரெண்டும் இருக்க முடியாது, இயற்கையை தவிர்த்துட்டு இந்த ரெண்டும் இருக்க முடியாது, வாழ்வியல் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. அதனால இந்த மூணும் ஒரு முக்கோண பரிமாணத்துல இருக்கிறதுனாலதான் அவர் வந்து விவேகமா தன்னுடைய தேர்தல் வியூகத்தை வச்சிருக்காரு. இது புத்திசாலிகளுக்கு புரியும், மடமைத்தனமும் ஆஹ் களவாணிகளுக்கு ஒத்து ஊதும் விமர்சகர்களுக்கு இது புரிய வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். தண்ணீரின் தேவை வந்து எப்படின்னா, கார்ப்பரேட்டுகள் தான் இப்போ வந்து நம்மளுடைய தண்ணீர் தேவையை வந்து நிறுத்தி வச்சிருக்குது. நம்மளை நம்மை வந்து தண்ணீருக்கு அலைக்கழிக்கிறது, மெட்ரோ வாட்டருக்காக நம்மளை ஏங்க வைக்கிறது, எப்படா லாரி வரும், எப்படா சம்பள தண்ணியே வரல, அதாவது மோட்டார் போட்டு எடுக்கக்கூடிய அந்த ஆழ்துளை கிணறு வழியாக நம்ம வீடுகளில் கொடுத்துருக்க இதுல தண்ணி குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு வரவே வராது. அப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரிதான், துட்ட பாக்கெட்ல இல்லை அப்படி விதைச்சிட்டு போறவங்களா இருந்தாலும் சரிதான், கார்பரேஷன் தண்ணிக்காக மாநகராட்சி லாரி தண்ணிக்கு அதை வந்து இது புக் பண்ணிக்கிட்டு எவ்வளவு தூரம் அதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுல வர்ற தண்ணி எவ்வளவு நாத்தமா நாரும். ஏன்னா கல்குவாரியில பல ஆண்டுகளாக தேங்கி நிற்கின்ற கழிவு தண்ணீரை கொண்டு வந்து தருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் இருக்கு. இதெல்லாம் அனுபவத்துலதான் நாங்க சொல்றோம். இப்படியெல்லாம் இருக்கிறனால அதே மாதிரி பல பல கண் அதாவது கண்ணை மூடிட்டு நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கு சாய தொழிற்சாலைகள், அதாவது அமிலங்கள் க உபயோகப்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகள், அதே மாதிரி வந்து இது என்னது காப்பர் போன்ற புற்றுநோயை வரவழைக்கின்ற ஒவ்வொரு ஆலைகளை கண்ணை மூடிட்டு பணத்தை வாங்கிட்டு இங்க நிறுவ விடுறதுனால நமக்கு வந்து எவ்வளவு அநியாயம் நடக்குது. தண்ணீரும் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு கிடைக்காம போறதுக்கு இவங்க நிறுவனம் வச்சு நமக்கு பரிசாக புற்றுநோய் வேற வருது. நிலம் மண் மாசுப மாசுபடுது. நாம வந்து நம்மை அறியாமலே நம்முடைய தலைமுறைகள் ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு குழந்தைகளாக பிறக்கின்றனர். ஆரோக்கியமற்ற ஆரோக்கியமற்ற ஒரு உடல் குறைபாடுகளோட பிறக்க நேரிடுது, வளர நேரிடுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் அவர் வந்து இப்படி ஒரு மாநாடு நடத்துறாரு.
இன்னும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த கொக்கோ கோலா போன்ற கம்பெனிகள்லாம் எப்படி வந்து அரசு ஒப்பந்தங்கள் மூலமா போட்டு அளவில்லா தண்ணி எடுத்து தாமிரபரணி ஆற்றையே வத்த வச்சிருக்காங்க. நீங்க எல்லாம் பாடல்கள்ல கேள்விப்பட்டிருக்கலாம், பள்ளிக்கூடத்துல கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். தாமிரபரணி எப்படி கரை புரண்டோடும், வைகை நதி எப்படி கரை புரண்டோடும், அதை கரை புரண்டோடுறதுக்கு காப்பாற்றுறதுக்கு தடுப்பணைகள் எப்படி அந்த காலத்துல கட்டினாங்க அப்படின்லாம் நம்ம பா பார்த்திருப்போம். இப்ப கூட தஞ்சாவூர்ல இந்த மாநாடு நடக்கிறதுக்கு காரணமே அந்த தடுப்பணை கட்டிய கரிகால சோழனை அவர் கரிகாலனை வந்து என்ன சொல்றது ஒரு பெருமைப்படுத்தும்படியாதான். ஏன்னா க கரை புரண்டு ஓடும்போது அங்க வசிக்க முடியாம விவசாயம் பண்ண முடியாம கஷ்டப்படும் போது எந்த அறிவியல் நுட்பமும் இல்லாத, எந்த அறி அறிவியல் தொழில்நுட்ப வசதிகளும் இல்லாத காலத்துல ஒரு மன்னன் தன்னுடைய மூளையை பயன்படுத்தி தன்னுடைய குடிமக்களுக்காக அணை கட்டாமல் தடுப்பணையே எவ்வளவு சிறப்பா கட்டினாரு அப்படிங்கிற இன்னைக்கும் வந்து அதை நினை நினைக்கும் போதே ரொம்ப வியப்பா இருக்குது. இன்னும் அது வந்து உடையாம இருக்கு. இன்னைக்கு இந்த திமுக அதிமுக காரனுங்க ஒரு பாலம் கட்டுறானுங்க, திறக்க அவனுங்களே போறானுங்க, அவனுங்க திறக்கும் போதே ரெண்டு பேரும் விழுற மாதிரி பாலம் உடையுது. அடுத்தது பெரிய பெரிய மேம்பாலம் கட்டி வைக்கிறாங்க. அந்த இதுல இருந்து ஒரு மழைக்கு தாங்கல, மழை வந்து அதாவது ஷவர், பொது ஷவர், அந்த பாலத்துக்கடியில எல்லாம் படுத்திருப்பாங்க இல்லையா, பாவம் அவங்களுக்கு ஷவர்ல குளிச்சு பழக்கம் இருக்காது, ஷவர்ல குளிக்கணும்னு நினைச்சாலும் குளிக்க முடியாதுன்னு இந்த அரசாங்கம் நினைச்சு என்ன செய்யுதுன்னா அவங்களுக்கு ஒரு ஷவர் போட்டு கொடுக்கும். மழையானா அந்த ஷவர்ல வந்து அதுல குளிக்கவும் முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, இப்படி ஒழுகும். இப்படி அவங்க கட்டுற ரோட்ல அவங்களே கால் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கட்டுற இந்த நேரத்துல ஒரு மன்னன் சுயநலமற்று எவ்வளவு அறிவார்ந்த செயலை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறத போற்று விதமாகவும் அந்த இடத்துல வந்து மாநாடு நடத்தியிருக்கு. தண்ணீர் இல்லாம யாருமே இல்லை. பத்து நாள் நீங்க சாப்பிடாம கூட இருந்துருவீங்க, ஆனா மூணு நாள் நாலு நாள் தண்ணி குடிக்காம நீங்க உயிர் வாழ முடியாது. பாத்தீங்கன்னா நம்ம ஈழத்துல தியாக திலீபன் அவர்கள் இறந்ததோட ஒரு பெரிய இதுவும் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தண்ணீர் பற்றாக்குறை தான். ஏன்னா அவர் உண்ணாவிரதம் இருக்கும்போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவர் அருந்தலை. பொதுவாகவே உண்ணாவிரதம் இருக்கிறவங்க திட ஆகாரம் எடுக்காம தண்ணீர் மட்டுமா மட்டுமாவது கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாங்க. பெரும்பாலும் உண்ணாவிரதங்கிறது அப்படிதான் இருக்கும். ஆனா இவர் வந்து தலைவர் கூட அந்த வேண்டுகோளை வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கையை பிடிச்சிட்டு நீங்க இதை மட்டும் சொல்லிடக்கூடாது, தண்ணி குடின்னு மட்டும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தலைவர்கிட்டயே பேசுனதா அறியப்படுறோம். அப்போ ஒரு சொட்டு தண்ணீர் கூட, ஏன்னா உண்மையான உண்ணாவிரதம்னா தண்ணி கூட போகக்கூடாது, ஏன்னா அதுவும் ஒரு உணவு தான், அதான் உயிர் ஆதாரங்கிறது அவருக்கு தெரியும். அதனால நான் குடிக்க மாட்டேன்னு மறுத்து அவரால் கடைசி நிமிஷத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணாவது நாளெல்லாம் சிறுநீர் கூட கழிக்க முடியாத அளவுக்கு, ஏன்னா ரத்தத்துல இருந்த அத்தனை தண்ணீரும் சிறுநீர் வழியா போயிடுச்சு. இப்போ வந்து ரத்தமே உறைஞ்சி போயிரும். ஏன்னா தண்ணி இருந்தாதான் ரத்தம் ஓடும். ரத்தம் வந்து தண்ணீரும் ரத்த செல்களும் கலந்த கலவை தான் ரத்தம் ஓடுறதா. இப்ப த ரத்தத்துல உள்ள தண்ணீர், உடல்ல உள்ள தண்ணீர் எல்லாமே ஆஹ் சிறுநீர்ல போனனால இவரு இவரும் எந்த தண்ணீரும் குடிக்காதனால இவருக்கு உமிழ்நீரும் சுரக்கல, உமிழ்நீரை விழுங்கவும் முடியாம திருப்பி சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு தோணும். ஆனா சிறுநீர் கழிக்க அங்க நீர் இருக்காது. இப்படி அவஸ்தைப்பட்டு மரண அவஸ்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் பொதுவா சித்திரவதை செய்யறவங்க கடத்திட்டு போய் பெரிய பெரிய சித்திரவதைகள்லாம் பெரிய பெரிய அமைப்புகள் செய்யும். அந்த தீவிரவாத அமைப்புகள் தான் இந்த மாதிரி கஷ்டங்களை கொடுக்கும். அதாவது அது ஒரு சித்திரவதை அப்படிங்கிற மாதிரி. ஆனா தன்னைத்தானே இப்படி சித்திரவதை செய்து உயிர் நீத்தவர் தான் அவரு. அப் அந்த அளவுக்கு தண்ணீர் வந்து அவர் வந்து தண்ணீர் மட்டும் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பா பத்து நாள் பதினஞ்சு நாள் உயிர் வாழ்ந்திருப்பாரு, அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஆனா அவர் தண்ணீரே எடுக்காதனால மூணு நாலு நாளைக்குள்ளேயே, அதாவது சீக்கிரமாவே இறந்து போயிட்டாரு. அவருடைய கோரிக்கையே நிறைவேற்றப்படாமலே போச்சுது. இப்படி ஒரு தண்ணீரின் அத்தியாவசிய தேவை, தண்ணீர் இல்லாம நம்ம உயிர் உயிர் வாழ முடியாதுங்கிறத சொல்ற மாதிரி, இன்னும் ஒண்ணு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நிலத்துல வந்து பெரும்பங்கு எழுபது எண்பது பர்சன்டேஜ் தண்ணீர் தான். நிலங்கிறது இருபது சதவீதம் தான் நிலம் இருக்கு. நிலத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ப ஒருவேளை பூமி இறைவனால் படைக்கப்பட்டிருந்தா அந்த தண்ணீரின் தேவை எவ்வளவு முக்கியங்கிறது அவருக்கு தோணி இருந்தா தண்ணீரை பெரும்பகுதியா படைச்சிட்டு நிலத்தை சிறு பகுதியா படைச்சிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்படியாக நீரின் தேவை வந்து மிக மிக அவசியம். இது இன்னைக்கு இந்த நீரானது ஆறுகள் எல்லாம் எப்படி கார்பரேட்டுகளிடம் பணம் வாங்கிட்டு கமிஷன் வாங்கிட்டு ஒன்றிய அரசோட நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டு வச்சுட்டு அம்பானி அனில் அம்பானிகளுக்கு இவைகள் தாரை வார்க்கப்படுகின்றன. அணு உலைகள் வந்து எந்த மாநிலத்திலையும் வைக்கிறது ஒப்புக்கலை. ஏன்னா அணு உலை வைக்கிறது எவ்வளவு ஒரு ஆபத்தான விஷயம் தெரியும் போது தமிழ்நாடு மட்டும் ஒன்றிய அரசுகளோட காசை வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு எப்படி இதை இங்க வந்து அணு உலைகளை வந்து நிரூபிச்சு அந்த அணு உலைகளை குளிர்விக்கிறதுக்கு எவ்வளவு தண்ணீர் பயன்படுத்தப்படுது, எவ்வளவு லிட்டர் கணக்குல தண்ணீர் பயன்படுத்தப்படுது, அந்த தண்ணீரை திருப்பி மறுசுழற்சிக்கோ மறு பயன்படுத்தவோ பண்ண முடியாது. ஏன்னா அந்த தண்ணீர்லயே அணு கதிர்வீச்சுகள் இருக்கும். அப்ப அந்த தண்ணீர் பாஞ்சு ஓடுற நிலம் எப்படி இருக்கும், அது போய் சேரின்ற கடல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இது எவ்வளவு பெரிய ஆபத்தையும் எவ்வளவு பெரிய புற்றுநோய் காரணிகளை உருவாக்கக்கூடிய ஒரு பேராபத்துல இருக்குது. திடீர்னு வெடிச்சிச்சுன்னா தமிழ்நாடே இல்லாம பேருமே அப்படிங்கிற பல விஷயங்களை தண்ணீரோடு சேர்ந்து ஆஹ் ஒண்ணும் மண்ணுமா இருக்கக்கூடிய அரசியலை தான் அவர் பேசுறாரே தவிர, அரசியல் விமர்சகர்களே உங்க மண்டைக்கு உரைக்கும்படியா சொல்றேன், தண்ணீர் மாநாடு என்னும் மாநாட்டின் மூலம் அவர் அரசியல் தான் பேசுறாரு, அரசியல் நகர்வை தான் வைக்கிறாரு. இந்த அரசியல் வியாதிகள் எப்படியெல்லாம் மக்களை பழி வாங்கி இருக்கு, கமிஷனுக்காக காசுக்காக இல்ல தீகார் ஜெயில போற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒன்றிய அரசோடு கை குலுக்கி எவ்வளவு பெரிய துரோகங்களை தன்னுடைய குடிமக்களுக்கு, தமிழ்நாட்டு குடிமக்களுக்கு செய்திருக்கிறது என்கிறதை வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு தான் இந்த தண்ணீர் மாநாடு நடத்துறாரு. அதனால நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரும் தஞ்சாவூர்ல நாளைக்கு கூடுங்க. கூடி தண்ணீர் மாநாடில் மாநாடு மூலமா அண்ணன் உலகத்திற்கு செய்தி சொல்லுவாரு, தமிழ்நாட்டிற்கு செய்தி சொல்லுவாரு. நீங்கள் நாம எவ்வளவு பெரிய வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோம், நாம அண்ணனுக்கு எவ்வளவு உறுதுணையா இருக்கோம், அவருடைய கரங்களை எப்படி வலுப்படுத்துறோம் அப்படிங்கிறத த மற்ற கட்சிகளுக்கு காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல நாம இருக்கிறதுனால, ஒரு நெருக்கடியான போர் சூழல்ல இருக்கிறதுனால கண்டிப்பா சிரமம் பார்க்காம அனைவரும் போய் வந்து இதுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுங்க, கலந்துக்கோங்க அப்படிங்கிறத என்னுடைய காணொலி மூலமா கேட்கிறேன். இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது.
பதினேழாம் தேதி ஒன்றிய அரசு எப்படி திடீர்னு ராத்திரி வந்து பணம் செல்லாது அப்படின்னு நம்மளையெல்லாம் வரிசையில நிக்க வச்சு கொன்னுச்சோ, எங் எந்த வரிசையிலையும் எந்த அமைச்சரும் நிக்கல, எந்த வரிசையிலும் எந்த எம்எல்ஏவும் நிக்கல. எந்த ராகுல் காந்தி சும்மா பேருக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ சும்மா பாசாங்குக்கு போய் நின்னாரு. அவருக்கு அங்க போய் நிக்கணும்னு அவசியமா ஒண்ணும் இல்லை, சும்மா போய் நின்னாரு. அவர்கிட்ட அவ்வளவுதான் இருந்ததா? ரெண்டு நாள் ரெண்டே ரெண்டு நாளைக்கு பணம் மாத்துற அளவுக்கு தான் அவர்கிட்ட பணம் இருந்ததா? மீதி நாளெல்லாம் காத்த குடிச்சு வாழ்ந்தாரா? அவங்களுக்கு எந்த செலவும் கிடையாதா? எந்த மோடி ஐயா போய் வரிசையில நின்னாரா? மு க ஸ்டாலின் அவர்கள் வரிசையில நின்னாங்களா? பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள், பெரிய பெரிய அரசியல் ஆஹ் பிடைப்புகளோட இணைப்புகளோட இருக்கிறவங்க யாராவது போய் வரிசையில நின்று மாத்துனாங்களா? நீங்களும் நானும் தான் வரிசையில நின்னோம். ஏன்னா கஷ்டப்பட்டு துயரப்பட்டு சேர்த்து வச்ச காசு வீணா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனா மூட்டை மூட்டையா சம்பாதிச்சு வச்சவங்க யாரும் போய் மாத்தல. ஏன்னா அவங்களுக்கு மாத்த வேண்டிய அவசியமே இல்லை. அது அவங்களுக்கு இந்த திட்டம் இந்த சட்டம்லாம் அவங்களுக்கு செல்லாது. அதுதான் அதுல உள்ள சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ ஆஹ் எஸ்ஐஆர் அப்படிங்கிற அதிதீவிர வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நம்மளை வந்து வாக்களிக்கும் உரிமையிலிருந்து தமிழர்களை வந்து விலக்கி வைக்கக்கூடிய ஒரு பேரும் சூழ்ச்சியை வந்து ஒன்றிய அரசு செஞ்சிட்டு இருக்கு. அதை எதிர்த்து அன்னை வந்து பதினேழாம் தேதி ராஜரத்னம் திடல்ல வந்து ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை பண்றாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடலம்மா மாநாடு காத்துக்கிட்டு இருக்கு திருச்செந்தூர் ராதாபுரம், திருநெல்வேலி ராதாபுரம் தொகுதியில. இப்படியாக வரிசையாக மாநாடுகளும் மக்கள் பிரச்சனைக்காக ஆர்ப்பாட்டங்களும் போட்டு சரியான அரசியல் நகர்வை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தேர்தல் அரசியலை தான் அதுல பேசுறாரு, அரசியல் தான் பண்றாரு அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமா நான் சொல்லிக்கிறேன்.